சீமான் வந்து தெளிவாக தனிச்சு போட்டிடுறாருங்கிறது தெளிவு. 214க்கும் கேண்டிடேட் தயார் பண்ணுறாரு, உளவுத்துறை மூலமாக எல்லாமே தெரியுது. சீமான் பொறுத்தளவில் ஒரு லெவலில் ஏறி வர்றது கூட தனக்கு லாபம் தாண்டி ஸ்டாலின் நினைக்கலாம். தன்னோட எதிர்ப்பு வாக்குகளை சீமான் பிரிப்பாருன்னு நினைக்கலாம். அந்த வகையில் இந்த அரசோட நடவடிக்கைகள், காவல்துறை நடவடிக்கைகள் வந்து சீமானுக்கு ப்ளஸ் தான். என்றாலும் அவங்க அதிகாலையில் கொண்டு கொடுக்குறதும் இரவு கொண்டு கொடுக்குறதும் டே டைமில் கொடுத்தா அது சம்மன்ஸ் கொடுக்குறது வந்து பப்ளிசிட்டி ஆகிடக்கூடாது. சம்மன்ஸ் வருவாங்க, அப்போ சம்மன்ஸ் வாங்குறத அவங்க டிவிலெல்லாம் பெருசாகிடக்கூடாதுன்னு அதில் கொஞ்சம் ஓவராக ரொம்ப ஓவர் பில்டப்பு ஆயிடக்கூடாதுங்கிறதுலையும் ஓவர் மைலேஜ் கிடச்சிடக்கூடாதுங்கிறதுலையும் அவங்க தெளிவாக இருக்கிறாங்க. எனிவே சீமானுக்கு வந்து இது ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. அவர் வந்து அந்த 10 நாள்லே ஸ்டாலின் வர்சஸ் சீமான், சீமான் ஒரு கடவுள் அருள் பெற்ற ஒரு நபராக தான் நான் பார்க்குறேன். அல்லது 1% ஒருத்தர் 8%க்கெல்லாம் வரவே முடியாது. 8க்கு வந்தவர் இதுக்கு மேலே ஸ்கை is the limit, எந்த உயரத்துக்கு போகிறாருங்கிறது காட் அலோன் நோஸ். என்னை பொறுத்தளவில் மக்கள் பார்வை அவர் மேலே விழுறது அவருக்கு வந்து பெரிய பலத்தை கொடுக்குது. ஈரோடு கிழக்கில் அவருக்கு கிடைச்ச அதிர்ஷ்டம் என்ன? எடப்பாடி நிற்கல, களத்தை விட்டு ஓடிட்டாயா எடப்பாடி, சீமான் தாயா லீடர்னு அதிமுக காரனே பேசுகிறான். களத்தை விட்டு ஓடிட்டாரையா சீமான் தாயா லீடர்னு அதிமுக முக்கிய தலைவர்களே அரங்கத்தில் கமாண்ட் அடிக்கிறாங்க எடப்பாடியை பற்றி. நான் சொல்கிறது எந்த தலைவர்கள்னு கமாண்ட் அடித்த அந்த தலைவர்களுக்கு நல்லாவே தெரியும். அப்போ பொதுமக்கள் மத்தியிலும் அப்படி ஒரு தோற்றம் வருது. என்டிஏ நிற்காதது சீமானுக்கு ஒரு ப்ளஸ் ஆகுது. மீண்டும் ஜெனரல் எலெக்ஷன் வரும்போது 15 to 20 தாராளமாக சீமானுக்கு வர முடியுங்கிறதா என்னோட கணிப்பு. அதில் சீமான் அந்த 214 போட்டு யங் கேண்டிடேட்ஸை போட்டு ரிசர்வ் தொகுதியிலெல்லாம் பெண் வேட்பாளர்களை போட்டு 10 முஸ்லீம் வேட்பாளர் போட்டு அதில் 7 பெண்களை போட்டு பொது தொகுதியில் ஆதி தமிழர்களை போட்டு மன்னார் நாவிதர் குயவர்களுக்கெல்லாம் இடம் கொடுத்து இன்னும் பல இஷ்யூஸ் எல்லாம் அவரை பெரிய அளவில் தூக்கி விட்டு 15 to 20 ரொம்ப தாராளமாக வந்துடுவார். மீண்டும் அந்த 20% சிதறும். அது தப்பான நடவடிக்கை பண்ணிட்டார். அதில் 2 இடத்துலையும் சீமான் நின்னதுனால ஸ்டாலின் வர்சஸ் சீமானை சீமான் செட் பண்ணி கொண்டு போகிறதுனால சீமான் பக்கம் பெரிய அளவுக்கு சிதறி சீமானுக்கு பெரிய வளர்ச்சியை 2026 கொடுக்கும், கண்டிப்பாக கொடுக்கும். நான் சீமானை பற்றி பேசினேன் எதுவுமே இதுவரை தப்பாக போனதில்லை. Anything other than killing in silence is plus for Seeman. ஸ்டாலினுக்கு அது தெரியும். அதனால தான் ஸ்டாலின் கொஞ்சம் he சர்க்கம்ஸ்பெக்டிங் his move, அரெஸ்டெல்லாம் உடனே அவசரப்பட்டு செய்யாண்டான்னு ஸ்டாலின் நினைக்கிறது. அரெஸ்ட் ஆனால் இன்டர்நேஷ்னல் நியூஸ் ஆயிரும், இந்தியன் நியூஸ் ஆயிரும், உலக தமிழர்கள் மத்தியில் சீமானுக்கு புகழ் எங்கேயோ ஓங்கி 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 உயர்ந்து போயிடும். ஸோ அரெஸ்ட் பண்ணதுக்கு ஸ்டாலின் வந்து அதில்
Arasial Garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் திரு ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கிறேன்
சார். வழக்கு இல்லாத விடியாது கிழக்கு அப்படின்ற ஒரு டைலாக்கை வந்து ட்விட்டர் ஃபுல்லாக நாம் தமிழர் கட்சியினரும் சரி மக்களும் சரி ட்ரெண்ட் பண்ணிட்டு வராங்க. சீமான் அவர்கள் மீது தொடர்ச்சியாக வழக்கு போடப்படுவது, அவர்கள் வந்து சம்மன் அனுப்புவது, தொடர் அடக்குமுறைக்கு வந்து ஈடுபடுத்துவது, இது போன்ற எதிர்வினைகள் எல்லாம் சீமான் அவர்கள் வந்து பாசிட்டிவாக மாற்றிட்டு வராரு. இந்த வீடியோ மக்களிடையே எந்த அளவுக்கு சார் எதிரொலிக்குது?
மிகப்பெரிய ப்ளஸ் சீமானுக்கு இது. திமுக அரசு, மு க ஸ்டாலின் அரசு அவர் மீது வந்து சம்மன்ஸ் அனுப்பி தொடர்ந்து அனுப்புறது மக்கள் மத்தியில் பெரிய சிம்பதி சீமான் கிரியேட் பண்ணிட்டு. இன்னும் சொல்லப்போனால் ஸ்டாலினே சீமான் தனிச்சு நிற்பாருங்கிறது தெளிவாக தெரியுது. ஸ்டாலினுக்கு 100% தனிச்சு நிற்பார். அவருக்கு மெரிட்டே தனிச்சு நிற்கிறதான் கிரெடிபிலிட்டி இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் ஈரோடு கிழக்கு அவர் ஸ்பேஸ் பண்ணும்போது ரொம்ப தெளிவாக கிளாரிட்டியோட அதிமுக நிற்கல, அதனால் அதிமுக வாக்கு தனக்கு வரும்னே அவர் கணக்கெடுக்கலை. அவர் வந்து கொடநாடு கொலையை பற்றி பேசினார், தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடை பற்றி பேசினார், பொள்ளாச்சி பாலியல் இதை பற்றி பேசினார், அதிமுக ஊழலை பற்றி பேசினார், அதிமுகவோட இலவசங்களை பற்றி பேசினார், அதிமுகவோட டாஸ்மார்க் இதை பற்றி பேசினார், அதிமுகவையும் மிக கடுமையாக அடித்து விளையாடினார். இன்னும் சொல்லப்போனால் அண்ணா யூனிவர்சிட்டி மேட்ரு வரும்போது விஜய் அண்ணா யூனிவர்சிட்டி மேட்ரை மட்டும்தான் பேசினார், அண்ணாமலை அண்ணா யூனிவர்சிட்டி மேட்ரை மட்டும்தான் பேசினார். சீமான் மட்டும்தான் பொள்ளாச்சி கொடுமைக்கு ஏன் இன்னும் தீர்வு கிடைக்கல, எடப்பாடி ஸ்டாலின் இணைந்த கரங்கள் ஒன்றுபட்டு இருக்காங்க, அந்த மாதிரி ஒரு தோற்றத்தை கொடுத்து சீமான் மட்டும்தான் பேசினார். அப்போ சீமான் வந்து தெளிவாக தனிச்சு போட்டிடுறாருங்கிறது தெளிவு. 214க்கும் கேண்டிடேட் தயார் பண்ணுறாரு, உளவுத்துறை மூலமாக எல்லாமே தெரியுது. அப்போ சீமான் பொறுத்தளவில் ஒரு லெவலில் ஏறி வர்றது கூட தனக்கு லாபம் தாண்டி ஸ்டாலின் நினைக்கலாம், தன்னோட எதிர்ப்பு வாக்குகளை சீமான் பிரிப்பாருன்னு நினைக்கலாம். அந்த வகையில் இந்த அரசோட நடவடிக்கைகள், காவல்துறை நடவடிக்கைகள் வந்து சீமானுக்கு ப்ளஸ் தான். என்றாலும் அவங்க அதிகாலையில் கொண்டு கொடுக்குறதும் இரவு கொண்டு கொடுக்குறதும் டே டைமில் கொடுத்தா அது சம்மன்ஸ் கொடுக்குறது வந்து பப்ளிசிட்டி ஆகிடக்கூடாது, சம்மன்ஸ் வருவாங்க, அப்போ சம்மன்ஸ் வாங்குறத அவங்க டிவிலெல்லாம் பெருசாகிடக்கூடாதுன்னு அதில் கொஞ்சம் ஓவராக ரொம்ப ஓவர் பில்டப்பு ஆகிடக்கூடாதுங்கிறதுலையும் ஓவர் மைலேஜ் கிடச்சிடக்கூடாதுங்கிறதுலையும் அவங்க தெளிவாக இருக்கிறாங்க. எனிவே சீமானுக்கு வந்து இது ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. அவர் வந்து அந்த 10 நாள்லே ஸ்டாலின் வர்சஸ் சீமான், தமிழ் தேசியம் வர்சஸ் திராவிடம், தந்தை பெரியார் வர்சஸ் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் மூன்றையும் வந்து பட்டி தொட்டியிலெல்லாம் நிறுவிட்டார்.
திராவிடம்.
எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறவங்களே எங்கள் ஊரில் வந்து அதிமுக காரங்கள்லாம் இந்த தடவை எடப்பாடி களத்தை விட்டே ஓடிட்டார், ஒரு போல்டான லீடர் இல்லை, சீமான் தான் போல்டான லீடர், இந்த தடவை நாங்கள் சீமானுக்கு தான் ஓட்டு போட போகிறோன்னு எங்கள் கிராமத்தில் சொன்னாங்கன்னு நிறைய வாட்ஸ்அப் மெசேஜஸ் எனக்கு வருது. ஸோ இது வந்து சீமானுக்கு ஸ்ட்ராட்டஜி கிடைச்ச வெற்றி. அதை வந்து சீமான் என்ஜாய் பண்ணிட்டு போயிட்டே இருக்கிறாரு. நான் சோர்ந்துட மாட்டேன்னு தெளிவாக சொல்கிறாரு. ஒவ்வொரு விக்கிரவாண்டி கோர்ட்டாக அங்கே ஒரு ப்ரெஸ் மீட்டு, அதில் பெரியார் பற்றிய விதிகள், கரண்ட் பொலிட்டிக்ஸு எல்லாம் அவர் தெளிவாக பண்ணிகிட்ருக்கிறாரு. மிகப்பெரிய வியூஸ் வந்து வெப்பில் ஓடுது, தொலைக்காட்சியிலையும் ஹெவியாக வியூஸ் கிடைக்குது. ஸ்டாலின் வர்சஸ் சீமான்கிற அவரோட துணிச்சலாக சீமான் தன்னை முன்னிறுத்துறதுக்கு வந்து மக்கள் மத்தியிலே துணிச்சலாக முன்னிறுத்துறான் ஐயா. ஸ்டாலின் கூட்டணியில் நிற்கிறாரு, 45% பலத்தை 3 எலெக்ஷனில் தாண்டிட்டாரு. அப்படிப்பட்ட ஸ்டாலினுக்கு எதிராக தான் 1லேருந்து 8ல் வந்தவன் 8லேருந்து ஏன் 24க்கு போக மாட்டேன், எனக்கு கிடைச்ச 16 ஸ்டாலினுக்கு விழுந்த 74 ஓட்டு போட வராதவங்க நோட்டாவுக்கு போட்டாங்க, சுயேட்சைக்கு போட்டவங்க, இவங்க எல்லாத்தையும் மீறி எனக்காக விழுந்த ஓட்டு, என் தலைமைக்காக விழுந்த ஓட்டு, தமிழ் தேசியத்துக்காக விழுந்த ஓட்டு, வேலுப்பிள்ளை பிரபாகரனுக்காக விழுந்த ஓட்டு, தடா ரஹீம பிரச்சாரத்துக்கு பிரச்சார பிரஞ்சாட்டு பயன்படுத்தி திப்பு சுல்தான், பழனி பாபா, ஹைதே மல்லித் சாஹிப் இவங்களை சொல்லி எடுத்த ஓட்டு. திப்பு சுல்தான் தான் சீரன் சின்னமலை கவுண்டருக்கும் வேலு நாச்சியாருக்கும் துணையா நின்னாருன்னு திப்பு சுல்தானை குளோரிஃபை பண்ணி எடுத்த ஓட்டு. எடப்பாடியோட ஆட்சியில் நடந்த கொடநாடு கொலையை பற்றி இன்னும் ஏன் எதுவும் நடக்கலைன்னு எடப்பாடி அடித்து எடுத்த ஓட்டு, காங்கிரஸ் அடித்து எடுத்த ஓட்டு, திமுகவுக்கு எதிராக எடுத்த ஓட்டு. ஸோ இந்த ஓட்டு இடைத்தேர்தலில் எனக்கு 16 கிடச்சிருக்குன்னா இது வந்து 74 ஒன்றும் பொது தேர்தலில் ஸ்டாலின் கிடைக்க போகிறதில்ல. ஜென்ரல் எலெக்ஷன்னா எனக்கு 15 to 20 உறுதியாக கிடைக்கும். நான் தைரியமாக ஸ்டாலின் வர்சஸ் சீமான் அதை நான் கொண்டு போவேன். எனக்கு இது வந்து 1லேருந்து 8ல் வந்தது. எடப்பாடி பழனிசாமியை பலவீனப்படுத்தி தான் வந்தேன். எப்படி கமலஹாசனையும் தினகரனையும் பலவீனப்படுத்தி 8% வந்தனோ அதே மாதிரி இன்னைக்கு களத்தில் நிற்காத எடப்பாடி பழனிசாமியை நான் வன்னியர்கள்ட்ட தெளிவாக பலவீனப்படுத்திடுவேன், பறையர் செங்குந்தர்கள்ட்ட பலவீனப்படுத்திடுவேன், நான் வெள்ளாள கவுண்டர்கள்ட்ட பலவீனப்படுத்திடுவேன். கண்டிப்பாக நான் வந்து ஈரோடு கிழக்கில் எடுத்த ஓட்டோட அதிக ஓட்டு ஜெனரல் எலெக்ஷனில் எடுப்பேங்கிற நம்பிக்கையில் சீமான் போகிறதுக்கு வலுவூட்டுறது மாதிரி இந்த சம்மன்ஸு இதுகள்லாம் நடந்துட்டு இருக்குது. எடப்பாடிக்கு எதிராக எதுவுமே மத்திய அரசும் மாநில அரசும் உருப்படியாக செய்யலை. ஆனால் சீமானுக்கு எதிராக இந்த தொல்லைகள் இருக்குங்கிறது வந்து மக்கள் மத்தியில் சீமானுக்கு வந்து பெரிய சிம்பதியை கொடுக்குது. இப்படி ஒரு அரசியல் நடக்குது ஈரோடு கிழக்கில் இருந்துங்கிறது கிராமப்புற பகுதி வர தெளிவாக தெரிஞ்சிட்டுச்சு. இது சீமானுக்கு ஒரு பெரிய பொலிட்டிக்கல் கெயின் மைலேஜ்.
வழக்குகள் கைதுக்கெல்லாம் பயப்படுற ஆளா நான் அப்படின்னு சொல்லிட்டு சீமான் அவர்கள் வந்து ஒரு பதிலடியை வந்து கொடுக்குறாரு. தொடர்ச்சியாக அவரை வந்து முடக்க வேணும்னு நினைக்கிறவர்களுக்கெல்லாம் அவர் கொடுக்குற பதிலடியாக இதை பார்க்கலாமா sir?
Anything other than killing in silence is plus for Seeman. ஸ்டாலினுக்கு அது தெரியும். அதனால தான் ஸ்டாலின் கொஞ்சம் is சர்க்கம்ஸ்பெக்டிங் his move, அரெஸ்டெல்லாம் உடனே அவசரப்பட்டு செய்யாண்டான்னு ஸ்டாலின் நினைக்கிறது. அரெஸ்ட் ஆனால் இன்டர்நேஷ்னல் நியூஸ் ஆயிரும், இந்தியன் நியூஸ் ஆயிரும், உலகத் தமிழர்கள் மத்தியில் சீமானுக்கு புகழ் எங்கேயோ ஓங்கி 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 உயர்ந்து போயிடும். ஸோ அரெஸ்ட் பண்ணதுக்கு ஸ்டாலின் வந்து அதில் கொஞ்சம் யோசிக்கிறார். அரெஸ்ட் பண்ணால் சீமானுக்கு பெரிய லிவரேஜ் ஆகிடும். ஸோ ஸ்டாலின் கொஞ்சம் நிதானமாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அதை டீல் பண்ணுறார்.
தொடர்ச்சியாக இந்த மாதிரி வந்து வழக்குகள் போடுவது, சீமான் அவர்களை வந்து சம்மன் அனுப்பி அங்கேயும் இங்கேயும் சொல்லிட்டு அலைய வைப்பது, இதெல்லாம் வந்து அரசியலிருந்து அவரை கொஞ்சம் ஒதுக்கி வைப்பதற்கான முயற்சியாக வந்து பார்க்கப்படுது. இதை எப்படி சார் ஏற்றுக்கிறது?
வளர்த்து விடுறதுக்கான ஒரு பணி, அந்த வளர்த்து விடக்கூடிய பணியை செவனே செய்கிறாங்க. அவரும் ஜாலியாக வளர்ந்துட்டு இருக்கிறாரு.
நாம் தமிழரை எப்படியாவது முடக்க வேண்டும் சொல்லிட்டே இந்த நடவடிக்கை எல்லாம் எடுக்கப்படுது அப்படின்னு.
இல்லை, இது அண்ணா சந்தித்தது எல்லாரும் சந்திக்கக்கூடியது தான். யார் அரசியலில் பொலிட்டிக்ஸ் ஹைரிஸ்க் பிஸ்னஸ், யாருமே வந்து அரசியலில் லகுவாக வந்து யாரும் வளர்ந்துட முடியாது.
ஆனால் இந்த ஒரு வாரத்தில் பார்த்தோன்னாவே ஒரு 3-4 டைம் வந்து சம்மன் அனுப்பப்பட்டிருக்கு. இப்போ ஈரோட்டிலேருந்து வந்து சம்மன்லாம் நேரடியாக வந்து கொடுத்துட்டு போயிருக்காங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து அவருக்கு எப்படி சார் பாதிப்பை உண்டாக்குமா எப்படி சார்?
அது மக்கள் உணர்றாங்க. மக்கள் உணரும் போது அவர் சீமான் மேலே பற்றுதல் உள்ள வாக்குகள் தான் அந்த வாக்கு, அந்த பற்றுதல் கூடும். ஒரு ஓட்டு கூட ரெண்டு ஓட்டை கொண்டு வர்றதுக்கு சீமானுக்காக உழைக்கணும்னு சீமான் மேலே பற்றுதல் உள்ள கேடர்ஸ் வந்து மேலும் அதில் வேகப்படுவாங்க.
விக்கிரவாண்டி நம்ம பேசிட்டு இருக்க இந்த சமயத்தில் வந்து விக்கிரவாண்டி நீதிமன்றத்தில் வந்து ஆஜரும் ஆகியிருக்காரு. இதை தொடர்ந்து வந்து பெரியார் குறித்து பேசின வழக்கில் 20ஆம் தேதி வந்து நேரில் ஆஜராகணும் ஈரோட்டில் அப்படின்னு சொல்லிட்டும் சொல்லியிருக்காங்க. இந்த விடயத்தில் வந்து சீமான் நிச்சயம் கைது செய்யப்படுவார் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து எதிர்கட்சியினர் வந்து பரப்புறாங்களே சார்.
கைது பண்ணுறது சட்டம், கைது செய்து அனுமதி எடுத்தால் கைது செய்யப்படுவார். கைது செய்யப்படுறது சீமான் போன்ற அரசியல்வாதிக்கு பெரிய லாபம். கலைஞர் கைது செய்து அவரை சிறையில் அடைக்கலைன்னா சீமான் இன்னைக்கு லீடராட்டே வர முடியாது.
நிச்சயம்.
ஸ்டாலின் கைது செய்து இது பண்ணாருன்னா 8, 18 ஆகும், 28 ஆகும், அப்படி வளர்ந்து போயிட்டே இருப்பார்.
எத்தனை
ஸோ பொசிஷன் வந்து சீமான் வர்சஸ் ஸ்டாலின் வந்து உறுதிப்படும் கைது செய்தால்.
ஆனால் எத்தனை வழக்குகள் போட்டாலும் சந்திக்க நான் தயாராக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சீமான் வந்து ஒரு விஷயத்தை வந்து பேசியிருக்காரு. இந்த விஷயம் எப்படி சார் களத்தில் எதிர்ப்படும்?
அது சீமானாலும் சரி எடப்பாடினாலும் சரி அரசியல்வாதி வழக்குகளுக்கெல்லாம் பயந்து ஓட மாட்டாங்க. இதில் எடப்பாடி சேர்த்தான் சொல்கிறேன். ஸோ எடப்பாடி மேலே வழக்கு இல்லை, அது வேறு விஷயம், அவர் சேஃபாக இருக்கிறாரு. பட்டு சீமான் மேலே வழக்கு வரும். வழக்கை கண்டு சீமானும் பயப்பட மாட்டார், எடப்பாடியும் பயப்பட மாட்டார்.
சார், ஆனால் எடப்பாடி அவர்களை வந்து குறி வைக்கிறது இல்லை, தொடர்ச்சியாக சீமான் அவர்களை மட்டும் தான் குறி வைக்கிறாங்க. எடப்பாடி வந்து வீழ்த்தி சீமானை வந்து உயர்த்தணும்னு சொல்லிட்டு பார்க்குறாங்களா எதிர்கட்சியினர்?
என்ன திட்டம் யாதுன்னு தெரியாது. இந்த சம்பவங்கள் நடக்கிறது எல்லாமே சீமானுக்கு வளர்ச்சியை கொடுக்கும். சீமான் ஒரு கடவுள் அருள் பெற்ற ஒரு நபராக தான் நான் பார்க்குறேன். அல்லது 1% ஒருத்தர் 8%க்கெல்லாம் வரவே முடியாது. 8க்கு வந்தவர் இதுக்கு மேலே ஸ்கை is the limit, எந்த உயரத்துக்கு போகிறாருங்கிறது காட் அலோன் நோஸ். என்னை பொறுத்தளவில் மக்கள் பார்வை அவர் மேலே விழுறது அவருக்கு வந்து பெரிய பலத்தை கொடுக்குது. ஈரோடு கிழக்கில் அவருக்கு கிடைச்ச அதிர்ஷ்டம் என்ன? எடப்பாடி நிற்கல, களத்தை விட்டு ஓடிட்டாயா எடப்பாடி, சீமான் தாயா லீடர்னு அதிமுக காரனே பேசுகிறான். களத்தை விட்டு ஓடிட்டாரையா சீமான் தாயா லீடர்னு அதிமுக முக்கிய தலைவர்களே அரங்கத்தில் கமாண்ட் அடிக்கிறாங்க எடப்பாடியை பற்றி. நான் சொல்கிறது எந்த தலைவர்கள்னு கமாண்ட் அடித்த அந்த தலைவர்களுக்கு நல்லாவே தெரியும். அப்போ பொதுமக்கள் மத்தியிலும் அப்படி ஒரு தோற்றம் வருது. என்டிஏ நிற்காதது சீமானுக்கு ஒரு ப்ளஸ் ஆகுது. அப்போ நீங்கள் ஈரோடு கிழக்க யார் கொண்டு சீமானுக்கு இந்த பெரிய லிவரேஜ் ஸ்டாலின் வர்சஸ் சீமானை கொண்டு கொடுத்தா?
எடப்பாடி அவர்கள்.
எடப்பாடியும் என்டிஏ தான் கொடுத்தாங்க, அதிமுகவும் என்டிஏ தான் கொடுத்துருக்காங்க.
அதே மாதிரி ஆர்கே நகரில் பாஜக தலைவர்கள் தான் கொடுத்தாங்க. நான் தனிப்பட்ட எந்த ஒரு தலைவரையும் அதில் நான் குறை சொல்ல விரும்பல. ஒட்டுமொத்த பாஜக தலைவர்கள் தான் ஆர்கே நகரில் அந்த பூஸ்டை கொடுத்தாங்க. கமலஹாசனும் தினகரன் கொடுத்த பூஸ்டில் தான் அவர் 6.8 வந்தார். 6.8 கமலஹாசன் தினகரன் கொடுத்த பூஸ்டில் வந்திருக்காரு சீமானு தெரிஞ்சும் எடப்பாடி விக்கிரவாண்டியை விட்டு போகலாமா?
போயிருக்கக்கூடாது.
போயிருக்கக்கூடாது. விக்கிரவாண்டியில் தெளிவாக வந்து அங்கே நம்ம கிராஸ் செக்ஷனில் உள்ள நான்வன்னியர்கள், யாதவர்கள், செங்குந்தர்கள்லாம் பேசுகிறாங்களே, சீமான் நின்னாரியா நின்று ராமதாஸுக்கு பயப்படலை. அவர் நின்று வந்து நீங்கள் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அளந்து கொடுங்க, எண்ணி கொடுங்க, 10.5க்கு மேலேனா கூட கொடுங்க, குறைவுனா குறைச்சி கொடுங்க, நியாயமாக கொடுங்கன்னு சொன்னார். எடப்பாடி அதை கூட சொல்லதுக்கு தைரியம் இல்லாமல் 36% வாக்கெடுத்து வச்சவர் விக்கிரவாண்டி களத்துக்குள்ளே வரலன்னு சொல்லும்போது அது யாதவர், செங்குந்தர் போன்றவங்கெல்லாம் வந்து அதை பேசுகிறாங்க. பறையர் சமூகத்தில் சொன்னவங்க என்ன பேசுகிறாங்க? நீங்கள் பறையர் கேண்டிடேட்டை போட்டிருக்கணும், அண்ணன் பறையர் கேண்டிடேட்டை போட்டிருக்கணும். நான் ஊர்லேருந்து எங்கள் சென்னையிலேருந்து எங்கள் டீம் ஒர்க்கர்ஸோட போய் அண்ணனுக்கு ஒர்க் பண்ணணும்னு இருந்தேன். அண்ணன் பறையர் கேண்டிடேட் போடாத தப்பு. பட்டு அண்ணன் நின்னார், அதை நாங்கள் பாராட்டுறோம். எடப்பாடி நிற்கல, அண்ணன் நின்னார், தெளிவாக அண்ணன் ஸ்ட்ராங்காக நின்னாருங்கிறத பாராட்டுறோன்னு சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் எடப்பாடி செய்த தவறில் சீமானு கிடைக்கக்கூடிய வாய்ப்பாக இருக்குது. அதே மாதிரி என்டிஏ செய்த தவறில் சீமானுக்கு ஈரோடு கிழக்கில் வாய்ப்பாக இருக்குது. இடைத்தேர்தல் தானே ஒன்றும் இல்லைன்னு கிணற்று தவளையாக அரசியல் தெரியாத தென் இருட்டில் இருக்கவங்க சொல்லுவாங்க. இந்த விக்கிரவாண்டியிலையும் நாங்குநேரில் நின்னனால தான் கமலஹாசனையும் தினகரனையும் தாண்டி வந்திருக்கார் சீமானுங்கிறதெல்லாம் தெரியாத லெஸ் இன்ஃபார்ம்டு பீப்புள் அதை சொல்லுவாங்க. சீமானுக்கு எதிராக விஜயை பயன்படுத்தி டான்ஸ் ஆடினவங்க, டங்கு டங்குன்னு குதிச்சவங்க என்ன ஆகுது? விஜய் இப்போ இன்னெலிஜிபிள், ஏட்டு சொரக்கா கதிக்கு கரைக்கு உதவாது, இன்னெலிஜிபிள் வேஸ்ட்டுங்கிறது தெள்ள தெளிவாக தெரிய வருது. விஜய் பற்றி பண்ணதெல்லாம் பம்மாத்து மோசடின்னு தெரிய வருது. அது சீமானுக்கு பெரிய வேல்யூவை கொடுக்குது. விஜயை பற்றி விஜய் மையமாக வச்சு உருவாக்கக்கூடிய ஒரு 5-6% வாக்கல்ல ஒரு தோற்றம், ஒரு கருத்துருவாக்கம், அது வந்து சீமானுக்கு லாபமாக வருது. விஜய் களத்துக்குள்ளே வந்து அந்த ஓட்டை எடுத்துக்கிட மாட்டார், சீமானுக்கு தான் அந்த ஓட்டை போகும்னு லயோலா ராஜநாயகமே சொல்கிறார். 7% தான் ஓட்டல்ல அபிமானம், அப்படி ஒரு கருத்து எல்லாம் அப்படியே இருக்குது, மேகங்களாக இருக்குது. அது மலையாட்டு சீமானுக்கு தான் பையுமே தவிர விஜய் அதால் அதை என்கேஷ் பண்ணிட மாட்டார். அதுக்குள்ள கெப்பாசிட்டியும் தகுதி திறமையும் உழைப்பும் பேட்டி கொடுக்கக்கூடிய தன்மையும் எதுவுமே இல்லை, சுத்த வேஸ்ட்டாக இருக்காருன்னு ராஜநாயகம் போன்றவங்களே அதை பதிவு பண்ணுறாங்க. ஸோ மற்றவங்க தவறு தான் சீமானுக்கு வந்து லாபமாக முடியுது. எல்லா காலகட்டத்திலும் அதுதான் சீமானுக்கு நடக்குது.
சீமான் மீது வந்து தொடர்ச்சியாக வந்து வழக்குகள் வந்து போடுவது என்பது வந்து அவரை வந்து முடக்க நினைக்கும் ஒரு நிகழ்வாக பார்க்கப்பட்டாலும் நாம் தமிழர் வந்து பெரிதாக பாதிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பலதரப்பட்ட மக்கள் வந்து பேசுகிறாங்களே, இது உண்மையா சார்?
என்னைக்கு naam tamilar நல்லா இருக்கும் வளர்ந்துரும்னு சொன்னவங்க விட்டு தள்ளுங்க. அவங்கெல்லாம் இப்படி தான் சொல்லுவாங்க. அவங்க naam tamilar பற்றி பேசுகிறதே நாம் தமிழருக்கு லாபம். விஜய் naam tamilar ஒப்பீடு நாம் தமிழருக்கு லாபம். கில்லிங் இன் சைலன்ஸ் தவிர எல்லாமே நாம் தமிழருக்கு லாபம் தான். ஆக அனுகூல சத்துருக்களாக தான் நாம் தமிழரை பற்றி பேசிகிட்டு இருக்கிறாங்க. அவங்க பேசுகிறது வந்து சீமானுக்கு வந்து உரமாட்டு வளர்ச்சிக்கு உறுதுணை புரியுது.
நீங்கள் சொல்லியிருந்தீங்க அதிமுக வீக்கெண்ட் பண்ணி தான் நான் சீமான் அவர்கள் வளர்றாருன்னு சொல்லிட்டு, தன்னை வீக்கெண்ட் பண்ணி சீமான் வளர்றாருன்றத வந்து அதிமுக வந்து ரியலைஸ் பண்ணுறாங்களா இல்லையா சார்?
அதிமுக ஒரு டீம் ஸ்பிரிட்டோடு இருந்த மாதிரி தெரியல. அவங்கள்ட்டே பலதரப்பட்ட கருத்துக்கள் அங்கே உருவாயிட்டு அதில் விவரமாக அதை பார்க்குறவங்களுக்கு வந்து இந்துத்துவமும் தமிழ் தேசியமும் 40-45% ஜெயலலிதா வாக்கு குறைஞ்சி 20% ஆனதில் தான் வளர்ந்துருக்குங்கிறது ஷ்ரூடாக பார்க்குறவங்களுக்கு தெரியும். மற்றவங்க திமுக அண்ணா திமுக திமுக அண்ணா திமுகன்னு இருட்டில் இருந்துக்கிட்டு கருத்து குரல்களாட்டு கிணத்து தவளைகளாக இருக்கவங்களுக்கு அது தெரியாது. திமுக முன்னோட வளர்ந்துட்டு இருக்கு. ஸ்டாலின் 3 தேர்தலில் 45% தாண்டி போயிட்டார். இதுதான் ஃபேக்ட், இதுதான் டேட்டா. அந்த சூழ்நிலையில் 45% இருந்த ஜெயலலிதாவோட வாக்கு வந்து 20 போயிட்டுன்னா 8 சீமானுக்கு வந்திருக்கு, ஒரு 7-8 அண்ணாமலைக்கு போயிருக்கு, ஸ்டாலினுக்கு ஒரு 5-6 பேருக்குன்னு சொன்னால் 3ஆக பிரிச்சுக்கிட்டாங்க. தமிழ் தேசியம், இந்துத்துவா, திராவிடம்னா ஸ்டாலின் தான்னு அப்படி
அதில் அதிமுக இல்லை, அந்த திராவிடன்ற ஒரு
திமுக தான்னு போயிட்டுருக்குது. இன்னும் அடுத்த எலெக்ஷன்லேயும் இது பலகீனம் ஆகுங்கிறதுக்கு விக்கிரவாண்டியிலையும் ஈரோடு கிழக்குலையும் களத்தை விட்டுட்டு போனதில் எடப்பாடி வந்து சீமானுக்கு அந்த வளர்ச்சியை கொடுத்துட்டாரு, ஸ்டாலினுக்கும் அந்த வளர்ச்சியை கொடுத்துட்டாரு. களத்தை விட்டு எடப்பாடி போனதில் விக்கிரவாண்டியில் ஸ்டாலினுக்கு பெரிய வளர்ச்சி, ராமதாஸ் விழுந்த ராமதாஸ் எந்திரிக்கிறாரு, சீமான் சஸ்டெயின் பண்ணி மேலே வாராரு, நிற்கிறாரியா, அந்த இதில் ஒரு சின்ன லாபம். ஈரோடு கிழக்கில் எடப்பாடி களத்தை விட்டு போனதில் ஸ்டாலினுக்கும் வளர்ச்சி, சீமானுக்கும் பெரிய வளர்ச்சி. அப்போ விக்கிரவாண்டியிலையும் ஈரோடு கிழக்குலையும் சீமானுக்கு அந்த வளர்ச்சியை கொடுத்தது எடப்பாடி பழனிசாமியோட தவறான அரசியல் வியூகம், தன்னம்பிக்கையற்ற அரசியல் வியூகம், கடந்த காலத்தின் கைதியாக சிந்திக்கக்கூடிய அரசியல் வியூகம், துணிச்சலற்ற அரசியல் வியூகம், ஜெயலலிதா மாதிரி தன்னை நினச்சிக்கிட்டு பண்ண அரசியல் வியூகம். ஜெயலலிதா பண்ணும்போது 37.5% ஜெயலலிதா வந்துட்டாங்க, கலைஞர் 42.5, ஜெயலலிதா அம்மையாருக்கு 13 சீட்டு ஜெயித்திருந்தாங்க, விஜயகாந்த் 10ல் இருந்தார். அவர் எம்ஜிஆர் ஜெயலலிதான்னு சொல்லி தான், எம்ஜிஆர் சொல்லி தான் அதை எடுத்திருந்தார். இப்போ அப்படி இல்லை. எடப்பாடி பாய்காட் பண்ணும்போது என்டிஏக்கும் எடப்பாடிக்கும் 5 தான் வித்தியாசம், ஸ்டாலினுக்கும் எடப்பாடிக்கும் 24 வித்தியாசம். மீண்டும் நான் வன்னியர்கள்ட்ட ஸ்டாலின் ஏறுறாரு, நான் வெள்ளாள கவுண்டர்கிட்ட ஸ்டாலின் ஏறுறாரு, வன்னியர் வெள்ளாள கவுண்டரையும் விட மாட்டேங்கிறாரு, கொஞ்சம் அதுலேயும் சப்ஸ்டான்ஷியலாக எடுத்துக்கிறாரு. அப்போ ஸ்டாலினுக்கு உயரம் வந்து 50% மேலே வடக்கையும் மேற்கையும் போகுது. அப்படி இருக்கும்போது எடப்பாடியால் திமுக தோக்கடிக்க முடியாதுன்னா அந்த ஓட்டர்ஸ் வந்து என்டிஏக்கும் சீமான் பக்கமும் போவாங்க. இதுதான் நடந்துட்டு இருக்குது. மீண்டும் அந்த 20% செதறும். அது தப்பான நடவடிக்கை பண்ணிட்டார். அதில் 2 இடத்துலையும் சீமான் நின்னதுனால ஸ்டாலின் வர்சஸ் சீமானை சீமான் செட் பண்ணி கொண்டு போகிறதுனால சீமான் பக்கம் பெரிய அளவுக்கு செதறி சீமானுக்கு பெரிய வளர்ச்சியை 2026 கொடுக்கும், கண்டிப்பாக கொடுக்கும். நான் சீமானை பற்றி பேசினேன், எதுவுமே இதுவரை தப்பாக போனதில்லை.
திருவொற்றியில் மூணாவது தான் போவார்னே. கமலஹாசனும் தினகரனும் ஃபைட்டிங் கேண்டிடேட்னு சொன்னேன். அண்ணாமலை தான் உள்ளாட்சி தேர்தலில் மூணாவது வருவாருன்னேன். விக்கிரவாண்டியில் போலரைசேஷனில் சீமான் பெருசாக ஏற முடியாதுன்னேன். ஈரோடு கிழக்கில் சீமானுக்கு ஓட்டிங் பர்சன்டேஜ் நான் சொல்லலை. 70 to 75 திமுக வந்துடும்னு சொன்னானா சீமானுக்கு ஓட்டிங் பர்சன்டேஜ் சொல்லலை. ஏன்னா ஒரு சிலர் வந்து சீமான் வளர்ந்தா எடப்பாடிக்கு எதிர்காலம் காலி ஆயிரும்னு சீமானுக்கு அந்த ஓட்டை போட விடாமல் தடுப்பாங்கன்னு எனக்கு தெரியும். அதனால நான் அதை சொல்லலை. ஆனால் இப்போ என்ன சொல்கிறேன்னா, விழுந்த ஓட்டு இதெல்லாம் தடுத்து மீறி விழுந்த ஓட்டு 16ன்னா ஜெனரல் எலெக்ஷனில் சீமான் வந்து இதை விட தாண்டி போவாருங்கிறத நான் தெளிவாக ப்ரெடிக்ட் பண்ணுறேன். சீமானை பற்றி நான் ப்ரெடிக்ட் பண்ண எல்லாமே கரெக்டாக தான் வந்திருக்கு. இதுவும் கரெக்டாக வரும். நான் லாஜிக்காக தான் சொல்கிறேன். நான் சொல்லலாமே, அதிமுகனுக்கல்ல என்டிஎனுக்கல்ல சீமான் வந்து 40,000 ஓட்டு போயிடுவார் சொல்லலாமே. சொல்லலையே. நான் எந்த இடத்துலையுமே நான் ஓட்டி ப்ரெஸ் பண்ணல.
சொல்லலை, என் காணொலியிலும் கேட்டிருக்கேன்.
நான் மின்னம்பலம் சரி எல்லா இதுலேயும் சரி 70% மேலே ஸ்டாலின் போயிடுவாருங்கிறத சொன்னேன். விக்கிரவாண்டியில் 55க்கு மேலே ஸ்டாலின் போயிடுவாருன்னு சொன்னேன். அதே வேளையில் சீமான் விஜய் ஒரு ஆளுன்னு விக்கிரவாண்டியில் மதித்த நிலைமையிலேருந்து ஈரோடு கிழக்கில் கரெக்டாக போகிறாரு. இது சரியான இது, விஜயை நத்திங்கன்னு விஜய் சீமான் இதில் நிறுவிடுவாருன்னு அதையும் சீமான் நிறுவிட்டார். ஸோ விழுந்த ஓட்டு சீமானுக்கான ஓட்டுன்னு சொல்லும்போது அது இடைத்தேர்தலில் 74% திமுக எடுக்கும்போது 16 எடுத்தாருன்னு சொன்னால் மீண்டும் ஜெனரல் எலெக்ஷன் வரும்போது 15 to 20 தாராளமாக சீமானுக்கு வர முடியுங்கிறதான் என்னோட கணிப்பு. அதில் சீமான் அந்த 214 போட்டு யங் கேண்டிடேட்ஸை போட்டு ரிசர்வ் தொகுதியிலெல்லாம் பெண் வேட்பாளர்களை போட்டு 10 முஸ்லீம் வேட்பாளர் போட்டு அதில் 7 பெண்களை போட்டு பொது தொகுதியில் ஆதி தமிழர்களை போட்டு மன்னார் நாவிதர் குயவர்களுக்கெல்லாம் இடம் கொடுத்து முத்தரையர் யாதவர் செங்குந்தர்களுக்கு அதிக டிக்கெட் கொடுத்து இந்த மாதிரி அவர் ஒரு சூப்பர் ஸ்ட்ராட்டஜி எடுத்து அவர் களத்துக்குள்ளே வரும்போது பஞ்சமர் நில மீட்பு இன்னும் பல இஷ்யூஸ் எல்லாம் அவரை பெரிய அளவில் தூக்கி விட்டு 15 to 20 ரொம்ப தாராளமாக வந்துடுவார். அது எடப்பாடி பழனிசாமி பலகீனப்பட்டு லீடர்ஷிப் அடிபட்டு போனதில் அதிமுக தொண்டனே எடப்பாடிக்கு லீடர்ஷிப் அடிபட்டு போச்சு, சீமான் தான் ஸ்ட்ராங்காக இருக்காரு போல்டாக இருக்காருன்னு அவன் புகழ ஆரம்பிச்சிட்டான். மேலும் அதிமுகவில் உள்ள நான் பெனிஃபிஷரி காஸ்ட்டு ரெட்டையில பலன் இல்லாத காஸ்டெல்லாம் சீமான் பின்னாடி வராங்க. முக்குலத்தோரெல்லாம் எடப்பாடியை ஏற்றுக்கிடக்கூடிய சூழல் இல்லை. நேற்று அதாவது சசிகலா, தினகரன், ஓபிஎஸ் 3 வரையும் எடப்பாடி அடிச்சிட்டாருங்கிறது.
எதனால் சார்? இல்லை, எனக்கு ஒரே ஒரு சந்தேகம் சார், குறுக்க எடுத்து முடிக்கும். அவர்கள் சீமானை ஆதரிப்பார்கள்னு சொல்கிறதுக்கான காரணம் என்னவா சார்?
ஸ்டாலின் ஆதரிக்கலாம், சீமான் ஆதரிக்கலாம். ஸ்டாலின் ஆதரிக்கலாம், சீமான் ஆதரிக்கலாம். ஸ்டாலினும் நிறைய ரெப்ரசன்டேஷன் முக்குலத்தோர் கொடுத்துருக்காரு.
நிச்சயமா.
எடப்பாடி அவங்க ஆதரிக்க மாட்டாங்க. ஸ்டாலின் அல்லது சீமான். ஸ்டாலினை ஏற்றுக்க முடியாதவங்க சீமானை ஆதரிப்பாங்க. அதே மாதிரி நான் வெள்ளாள ஒன்றும் ஸ்டாலின் அல்லது ஏற்றுக்க முடியாதவங்க சீமானை ஆதரிப்பாங்க. நான் வெள்ளையர்களும் ஸ்டாலின் அல்லது சீமான் ஆதரிப்பாங்க. ஏன்னா எடப்பாடி களத்தை விட்டு ஓடுனதில் அவங்கெல்லாம் சீமான் தான் லீடர், என்ன லீடரையா எடப்பாடி பழனிசாமி களத்துக்குள்ளே இல்லாமல் போல்டா இல்லாமல் போயிட்டாருன்னு அவங்க வேதனையோட ரெட்டைலைக்கு வாக்களிக்கக்கூடிய நான் பெனிஃபிஷரி காஸ்ட் வந்து உணர்றாங்க, பேசுகிறாங்க.
ஆனால் அவரோட நடவடிக்கைகள்லாம் பார்த்தா திருப்பி வந்து ஆட்சிக்கு வரணும், மக்களுக்கு வந்து தொண்டு செய்யணுன்ற ஒரு எண்ணமே இல்லாத மாதிரி தான் செயல்படுறதாகவும் தெரியுது சார் அதிமுக பண்ணுறதை பார்த்தா.
அவர் ஒரு தேர்ந்த அரசியல்வாதி. 26 பிப்ரவரியில் தனக்கு எது லாபமோ அதுக்கு தக்கன ஒரு கூட்டணி அமைப்பார். அக்கா விஜய்க்கெல்லாம் 15 சீட்டுக்கு மேலே கொடுக்க மாட்டார். ஏட்டு சொரக்கா பலன் நிரூபிக்காத விஜய்க்கெல்லாம் 15 சீட்டுக்கு மேலே கொடுக்கவே மாட்டார்.
திராவிடம் விசஸ் தமிழ் தேசியம்னு சொல்லிட்டு களம் வந்து மாறி இருக்கு. இந்த தருவாயில் வந்து ரெண்டாவது பெரிய மூன்றாவது பெரிய கட்சியாக இருக்கக்கூடிய naam tamizhar வந்து அதிமுக வீக்கெண்ட் பண்ணி ரெண்டாவது பெரிய கட்சியாக வந்து மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
அதற்கான முயற்சியில் சீமான் இருக்கிறாரு. அதற்கான இடத்தை எடப்பாடி பழனிசாமி கொடுத்துருக்கிறாரு. எந்த அளவு இவர் 8 20 எந்த அளவுக்கு எடப்பாடி பலகீனப்படுறாரு, எந்த அளவுக்கு சீமான் ஏறி வாராருங்கிறத பொறுத்து தான் சொல்ல முடியும். 20 பலகீனப்படுது, 8 ஏறி வருது, அதை மட்டும் நான் உறுதியாக சொல்ல முடியும்.
ஆனால் கடந்த காணொலியிலே நீங்களே சொல்லியிருக்கீங்க 16 30 கூட ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து ஈரோடு கிழக்கை வச்சு மட்டுமே தமிழ்நாடு முழுக்க எப்படி சார் எதிரொலிக்கும் நம்ப முடியும்?
கண்டிப்பாக சொல்ல முடியாது. எப்படி விக்கிரவாண்டி நாங்குநேரியில் 2% எடுத்து ஹரிநாரோட கீழே இருந்தார். விக்கிரவாண்டியில் 1.5% ஓட்டு எடுத்து தான் எடுத்திருந்தார். ஆனால் கமலஹாசனும் தினகரனும் நிற்காதனால அவங்க பலகீனப்பட்டாங்க. அதுபோல் நிற்காத எடப்பாடி பழனிசாமி பலகீனப்படுவார்னு நான் கணிக்கிறேன். அதே மாதிரி நின்ன என்டிஏ பலப்படும் நார்தன் பெல்ட்டுக்குள்ளே, நிற்காத என்டிஏ பலகீனப்படும் ஈரோடு கிழக்கில். நான் யதார்த்தமாக லாஜிக்காக தரவுகளை வச்சு தான் என் கருத்தை சொல்கிறேன். இதில் சீமானுக்கு கெயின் எந்த அளவுக்கு இருக்குங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.
என் காணொலியிலே நிறைய டைம் நீங்கள் மென்ஷன் பண்ண விஷயம் தான் இப்போ நடந்திருக்கும் செய்யுது. பல விஷயங்கள் வந்து கருத்து கணிப்பில் கரெக்டாகவும் சொல்லியிருக்கீங்க. அதே தான் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலையும் எதிரொலிச்சுது. இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலோட அந்த முடிவுகள் வந்து 2026 தேர்தலில் எந்த அளவுக்கு சார் எதிரொலிக்கும்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக சீமானுக்கு பெரிய போஸ்ட்டு. அந்த ஈரோடு கிழக்கில் நடந்த 10 நாள் ஆளுங்கட்சி அரசுக்கு எதிராக naam tamilar seeman தனிச்சு கூட்டணி இல்லாமல் நின்னது அவருக்கு பெரிய பூஸ்ட். 214 தொகுதியிலும் கொடுத்துட்டு அவரும் 214 தொகுதியும் மனசில் வச்சு தான் அந்த களத்தை ஆடினார். எல்லாம் என்டிஏ நிற்கலன்னு சொல்லும்போது பாஜக ஓட்டுக்கு போகிறதோட திப்பு சுல்தானை பற்றியும் பழனி பாபா பற்றியும் காயிதே மில்லத் சாஹிப்பை பற்றி தான் பேசுறாருன்னா வர்ற ஓட்டு எனக்கு வரக்கூடிய ஓட்டு, என்ன நம்பி வரக்கூடிய ஓட்டுங்கிறது தான் அவருக்கு கான்செப்ட்.
ஓகே சார். ஆனால் வந்து இஸ்லாமியர்கள் எனக்கு வந்து வாக்களிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சீமான் அவர்கள் சொல்கிறாரு, அது உண்மையா சார்?
ரொம்ப குறைச்சி தான் வாக்களித்தாங்க. முன்னோட பூத்தில் கம்மி. பாஜகவின் பி டீமுங்கிற அந்த பிரச்சாரம் வந்து இஸ்லாமியர்கள் மத்தியில் எடுபட்டது.
ஆனால் தடாரக்கியம் போன்றவர்களாம் பிரச்சாரம் பண்ணியும் அந்த விஷயம் வந்து எதிர்ப்படாமல் போச்சு சார்.
அவங்க அவங்கள முடிஞ்ச அளவுக்கு அந்த பொய் பிரச்சாரத்தை அடிக்கிறதுக்கு தடா ரஹீம் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக தான் இருக்கிறார். கிடைச்ச ஓட்டு சீமானுக்கான ஓட்டுங்கிறதுக்கு தடா ரஹீம் தான் இருக்கிறார். அல்லது ஆர்எஸ்எஸ் பின்னணியில் கிடைச்ச ஓட்டுன்னு சீமானு கிடைச்ச ஓட்டையே கலங்கப்படுத்திடுவாங்கல்ல, தடா ரஹீம் தானே அந்த ஓட்டு சுத்தமாக சீமானுக்கான ஓட்டுங்கிறதுக்கு எக்ஸாம்பிளாக வந்து நிற்கிறாரு. அந்த ஓட்டு காங்கேயம் காளையை பற்றிய பேசின சீமானுக்கு முழுமையாக சீமானுக்கு விழுந்த ஓட்டுன்னு இவர் ஏர்போர்ட் மூர்த்தி சகோதரர் தான் இருக்கிறார்.
ஆனால் வந்து தவெகவினர் இதை பற்றி கேட்கும்போது ஈரோடு கிழக்கில் ஏன் நிற்கலன்னா எனக்கு வந்து நேரம் இல்லை அப்படின்ற ஒரு கருத்தை வந்து வைக்கிறாங்க. இடைத்தேர்தல் நிற்க அந்த 10 நாள் செலவு பண்ண நேரம் இல்லாத 2026 234 தொகுதியிலும் எப்படி சார் எதிரொலி?
அது ஏட்டு சுரக்காங்க, அது கதைக்கு வரட்டு. சும்மா அவங்கள போட்டு வெட்டியாக பேசிகிட்டு இருக்கல. அவங்க பேப்பர் டைகர், காகித புலி, பல நிரூபிக்காதவங்க. 26இல் அவங்கள்ட்ட 234 கேண்டிடேட் போட்டு பலன் நிரூபிச்சிருவாங்களாடே சந்தேகம் தான். 35-40 கேண்டிடேட் மேலே அவங்ககிட்ட கேண்டிடேட்டே இல்லைங்க. விஜய்க்கும் தெரியும் இது.
ஓகே சார், பல்வேறு கேள்விகள் தெளிவாக விளக்கம் நேரத்துக்கு நன்றி. அரசியல் கருத இயந்திரங்கள் அரசியல் கருத மூலம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.